ஆங்கிலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒற்ற வார்த்தை உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஆல்ரெடி டோல்டேட் தான் இன்னைக்கு இணையதளத்துல உலக அளவுல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்திடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இணையதளத்தை திறந்ததும் ஆல்ரெடி டோல்டட் ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்னையா இது, சம்பந்தமே இல்லாத ஒரு வார்த்தை இப்படி ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கே அப்படின்னு, அது என்ன அப்படின்னு உள்ள போய் பார்த்த உடனே செம ஷாக்குங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பிரதமரை சந்திக்க போயிட்டு அதை சந்திப்பு முடிஞ்ச உடனே அவர் செய்தியாளரை சந்திச்சிருக்காரு. தொடர்ந்து தமிழ்லயே கேள்வி கேட்டிருக்காங்க. மேக்சிமம் தமிழ் செய்தியாளர்களை மட்டும்தான் அலோவ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. தமிழ்லையே தொடர்ந்து, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற பதில் ரொம்ப குறுகி இருக்கும், ஆனா கேள்வி ரொம்ப லென்த்தா இருக்கும். ஏன்னா அந்த செய்தியாளர் கேட்கிற கேள்வியிலேயே பதிலையும் அவர் இன்க்ளூட் பண்ணி பதிலையும் சேர்த்து தான் அவருக்கு கேள்வியாவே முன் வைப்பாரு. நம்ம தமிழகத்துல அடிக்கடி நடக்கும்ல அந்த கொத்தடிமை செய்தியாளர்கள் எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தான். இதனோட இறுதியில எப்படியோ அங்க வந்து நுழைஞ்சிட்டாங்க போல இருக்கு ஆங்கில செய்தியாளர்கள். அவங்க கேட்கிறாங்க, ஐயா நீங்க பிரதமரோட சந்திச்சதை ஆங்கிலத்துல சொல்லுங்க அப்படின்னு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட பழைய படங்களை பழைய பிரஸ் மீட் எல்லாம் அவங்க பார்க்காம கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்படி அவங்க கேள்வியை கேட்ட உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிமிடம் வந்து அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. உறைஞ்சு போயிட்டு என்ன என்ன அப்படின்னு கேட்டு இறுதியா ஆல்ரெடி டோல்டேட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல இல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் வந்து தப்பிச்சு போனதான் இன்னைக்கு இணையதளத்துல வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க.
மரியாதை சந்திப்பது அவங்க என்ன சொல்றேன், என்ன சொல்றீங்க? பிஎம் சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
பாத்தீங்களாங்க, அந்த ஆங்கில ஊடக செய்தியாளருக்கு உண்மையிலே மனசும் இல்ல மனசாட்சியும் இல்ல. மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருந்தா, மனசுன்னு ஒண்ணு இருந்திருந்தா அவர் முதலமைச்சரை நோக்கி ஆங்கிலத்துல கேள்வி கேட்டிருப்பாரா? அவர் தமிழகத்தோட முதலமைச்சருங்க, அப்ப தமிழ்ல தானே கேள்வி கேட்கணும். அவர் ஏன் ஆங்கிலத்துல கேள்வி கேட்டாரு? ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவோட பழைய படங்களை அவங்க பார்க்கல போல இருக்கு. என்னங்க பழைய படம் பழைய படம்னு சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அவருடைய பழைய ஆங்கில பேட்டிகளை அவங்க பார்க்கல. இந்த பேட்டியை பார்த்திருந்தா நிச்சயமா அவங்க இன்னொரு வாட்டி அதே மாதிரி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க.
Do you consider yourself an atheist? நீங்க atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல எனக்கு கேட்கறது.
Religious நீங்க காட்ல பிலீவ் பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல எனக்கு கேட்கறது.
பப்புலு, இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
புரியல எனக்கு கேட்கறது.
ரிலிஜியஸ்.
இப்படி முதலமைச்சர் சொன்ன ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற வார்த்தை இணையம் முழுவதும் தீயா பரவிட்டு இருக்க இந்த வேளையில தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு வீடியோவை இறக்கியிருக்காங்க.
பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணம் திருக்கோயில் போராட்டம் தேரோட்டத்தை கண்டதேவி அருள்மிகு சொர்ணம் திருக்கோயில் போராட்டம்.
Do you consider yourself an atheist? நீங்க atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல எனக்கு கேட்கறது.
ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல ஐம்பது சதவீதத்திற்கு மேல இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒண்ணு, ஆக நூற்றி ஏழு.
நூற்றி ஏழு.
சந்திராயன் புகழ் மயில்சாமி அண்ணாதுரை அரசு பள்ளியிலே படித்தவர். இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் கட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர் பூலித்தேவன் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர்.
படிப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்டா முட்டை, கோழி முட்டை.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆங்கிலத்துல செய்தியாளர்கள் கேள்வி கேட்ட உடனே திக்கி திணறினது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கையில, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில சரளமா ஆங்கிலத்துல பேசுற ஒரு காட்சி கூட தீயா பரவிட்டு இருக்கு.
Now, in what world the Chief Minister of Tamil Nadu is living, saying that, oh, it is going to take away citizenship? Now he has to understand the Constitution of India clearly mandates union list, state list and concurrent list, where citizenship is a union list matter. It is the government of India which decided previously also. Right now the government of India decides the citizenship criteria. So what authority has got a person who has taken oath on the Indian Constitution to say that I am going to prevent this from happening? He cannot prevent it. How can he prevent it? It is going against the oath he has taken. Better he can resign and give political speech. But as a chief minister, he cannot give this kind of political speech because it violates the oath he has taken on the Indian Constitution. As simple as that.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற வார்த்தை இணையம் முழுவதும் கேலியும் கிண்டலுமா மக்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கையில, இணையதள ஊப்பிக்கள் இதற்கு முட்டு கொடுக்கவும் தயங்கல. எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, எப்பா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எதுக்குப்பா ஆங்கிலம், எதுக்குப்பா ஹிந்தி தெரியணும்னு சொல்றீங்க, லாங்குவேஜ் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுப்பா, அவருடைய நிர்வாக திறமையை பாருங்கப்பா அப்படின்னு இணையதள ஊப்பிக்கள் முட்டு கொடுக்கறத பார்த்து ஒருத்தவருக்கு செம கோவம் வந்துருச்சு, செம கோவம் வந்துச்சு. அவர் ஒரு பதிவை போட்டு இவங்க கொடுக்கிற முட்டையெல்லாம் சல்லி சல்லியா நொறுக்கியிருக்காரு, சல்லி சல்லியா நொறுக்கியிருக்காரு. அதாவது திமுக காரவங்கள்ட்ட கேட்கிற மாதிரியே அந்த கேள்வியை அமைச்சிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா ஏன் ஹிந்தி எதிர்க்கிறீங்க, ஹிந்தி அந்நிய மொழி, அதனாலதான் எதிர்க்கிறோம், இங்கிலீஷாவது தெரியுமா ஐயா அப்படின்னு கேட்கிறாங்களா. அதுக்கு அது அனாவசியமான மொழி, அதனால அதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்களாம். சரி, தமிழாவது தாய்மொழி தமிழாவது தப்பில்லாம பேசுவீங்களா அப்படின்னு திமுக காரவங்கள்ட்ட கேட்கிறாங்களா. யாராவது துண்டு சீட்டுல எழுதி கொடுத்தா எழுத்து கூட்டி வாசிக்க தெரியும் அப்படின்னு பதில் சொல்றாராம். இது இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக காரவங்கெல்லாம் வந்து ஹிந்தியை வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா ஹிந்தியெல்லாம் எதுக்குப்பா, நமக்கு மற்ற மாநிலங்களை தொடர்பு கொள்றதுக்கும் இல்ல மற்ற ஆட்களை தொடர்பு கொள்றதுக்கும் நமக்கு ஆங்கிலம் இருந்தா பத்தாதா, ஆங்கிலம் போதுமப்பா அப்படின்னு திமுக காரவங்க முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவங்களே ஆங்கிலத்தினால மாட்டிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு இணையதளத்துல செம கொண்டாட்டமா போயிட்டு இருக்கு. இப்படி ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற ஒரு காமெடியான சீக்வன்ஸ் மட்டும் இந்த செய்தியாளர் சந்திப்புல நடக்கல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சீரியஸாவும் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்க வந்து கடுமையா எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு தமிழகத்துல பில்டப் காட்டிட்டு இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. என்ன வாக்குமூலம்னா, புதிய கல்விக் கொள்கையில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் மற்ற மாநிலங்களை விட நாங்க சூப்பரா செயல்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழக அரசு செயல்படுத்தியிருக்கு, செயல்படுத்திட்டும் இருக்கு. காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற வார்த்தை ஒரு புறம் தீயா பரவிட்டு இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா திமுகவினர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்ச புகைப்படத்தை வச்சுக்கிட்டு, பாத்தீங்களா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிரட்டிட்டார் பாத்தீங்களா, உருட்டிட்டார் பாத்தீங்களா அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு தெரியுறாங்க. உண்மையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட அவருடைய கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம மிரட்டிடுவோம் உருட்டிடுவோம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இணையம் முழுவதும் திமுகவினர் ஃபயர் விட்டுட்டு தெரியுறாங்க. குறிப்பா அந்த ராஜீவ் காந்தி அப்படிங்கிற ஒரு கொத்தடிமை ஒரு புகைப்படத்தை போட்டிருக்கு. அந்த புகைப்படத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படி சேர்ல இப்படி கை கட்டிட்டு கேட்டுட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா, இப்படி இப்படி சேர்ல அப்படி ஓரத்துல அப்படி நுனி சீட்ல உட்கார்ந்துக்கிட்டு இப்படி வந்து பிரதமர்கிட்ட கோரிக்கை துண்டு சீட்டை கையில வச்சுக்கிட்டு கோரிக்கையை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த காட்சியை போட்டு அப்படியே பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபயரை விட்டுருக்காப்ல. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எப்படி வந்து விழிப்புணர்வா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ராஜீவ் காந்திய கழுவி கழுவி ஊத்தி இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நுனி சீட்டில் சீட்டு நுனியில் உட்கார்ந்து இருந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா ராஜா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைடுல திரும்பி உட்கார்ந்து இருக்கிறது ஒரு ஆளுமையா, இப்படியே உருட்டி உருட்டி தானடா எங்க அப்பா தாத்தாவெல்லாம் ஏமாத்தி ஐம்பது வருஷத்தை ஓட்டி இருக்கீங்க அப்படின்னு இன்னொருத்தர் நச்சுன்னு கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்த ஒருத்தர் என்ன சொல்லிக்காருன்னா, ஏண்டா அங்கேயும் துண்டு சீட்டு எடுத்து போய் பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் ஆளுமையா அப்படின்னு இன்னொருத்தர் மரண பதிலடியா கொடுத்திருக்காரு. அடுத்த புகைப்படத்தை என்ன போற ஒரு புகைப்படத்தை போட்டு பதிலடி கொடுக்குறாங்க. அதாவது இந்த வடிவேல் வந்து ஒரு ரவுடி கிட்ட போய் பேசுவாப்புல, அவங்க ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் எட்டு நிக்க வச்சுக்கிட்டு இவர் அப்படியே மிரட்டுற துணியிலே அப்படியே ஆக்ஷன் காட்டுவாரு. ஆனா சொல்றதெல்லாம் என் தங்கமே என் வைரமே அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா எட்டி இருக்கவங்க என்ன சொல்றாங்க, பாத்தீங்களாயா தலைக்கு என்ன தில்லு, எப்படி மிரட்டுறாரு பாத்தீங்களா அப்படின்னு அந்த வடிவேல் காமெடியை எடுத்து போட்டு இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வர்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினை இப்படியா கலாய்க்கிறது, நீங்களே கலாய்ச்சானா நாங்க என்னையா பண்றது அப்படிங்கிற கேள்வியை கூட நிறைய பேர் எழுப்பிட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வனிதா அப்படிங்கிற ஒரு கொத்தடிமை ஒரு பதிவை போட்டிருக்கு. என்ன பதிவுனா, மோடி முன்னாடி கை கட்டி குனிஞ்சு உட்கார்ந்து இருந்தா அது எடப்பாடி பழனிசாமி. ஒரு முதலமைச்சர் முன்னாடி அந்த மோடியே கை கட்டி உட்கார்ந்திருந்தா அவர் தாண்டா மு க ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வெறப்பான ஒரு பதிவை போட்டு ஃபயர் எல்லாம் விட்டுருக்காங்க. உண்மையிலே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உண்மையிலே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படிப்பட்ட கம்பீரத்தோட இருக்கக்கூடிய தலைவர், அவரோட கம்பேர் பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உருட்டிட்டாரு மிரட்டிட்டாரு அப்படின்னு சொன்னா திமுக காரவங்க கூட, சாமானிய திமுக காரவங்க கூட நம்புறது கடினம் தான். ஆனா அந்த இணையதள ஊப்பிகள் கண்ணா பின்னான்னு உருட்டிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வனிதா அப்படிங்கிற கொத்தடிமை இந்த எல்லாம் சொன்னாங்கல்ல, இது மாதிரி புகைப்படத்தை போட்டோன்னா எல்லாம் சொன்னாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி சேர்ல வந்து நுனியில உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு கலாய்ச்ச உடனே அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, பேசிக் சென்ஸ் வேலை செஞ்சா இப்படி ஒரு கேள்வி வருமா? நேரா உட்கார்ந்தா முகத்தை பார்த்து பேச முடியாது, செவத்தை தான் பேச முடியும்னு அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டை கொடுத்திருக்கு. அந்த புகைப்படத்தை உங்களுக்கே காட்டுறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரே பொசிஷன்ல தான் சேர் போட்டிருக்காங்க. அதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேஷுவலா உட்கார்ந்து அவர் துண்டு சீட்டை வச்சு சொல்றதை அப்படி கேட்டுட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் இப்படி சேருக்கு நுனியில வந்து உட்கார்ந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, எடுத்து சொல்லிட்டு இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட. அதுக்கு இவங்க எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் இப்படி நேரா உட்கார்ந்து இப்படி திரும்பி பார்த்து பேசினார்னா அவருக்கு வந்து மறைக்குமா தெரியாதான், நேரா செவுரு தான் தெரியுமா? ஏன்னா அந்த சென்டர்ல செவுருல வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சேரோட நுனியில உட்கார்ந்து பேசுனது உண்மை. அவர் பயந்துட்டாரா பயப்படலையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இவங்கெல்லாம் உருட்டவும் முடியாது மிரட்டவும் முடியாது அப்படிங்கிறது கோபாலபுரத்து குடும்பத்துக்கே தெரியும். ஆனா இணையதள ஊப்பிக்கள் இருநூறு ரூபா கொடுக்கறாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படியாயா விழுந்து விழுந்து ஒப்பாரி வச்சு கண்ணா பின்னான்னு முட்டு கொடுத்து இப்படி முதலமைச்சர் ஸ்டாலினையும் இன்னைக்கு வம்புல இழுத்து விடுவீங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு வர்றாங்க. இந்த கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.